Welcome to Millennium Tamil Academy. தமிழக அரசுடைய அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் ஓடி அசிஸ்டன்ட், அதாவது ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டன்ட், ஃபிசியோதெரபிஸ்ட்டு, மருத்துவமனை பணியாளர், மல்டிபர்பஸ் ஹெல்ப்பர், அது மாதிரியான பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதற்கான கல்வி தகுதி மினிமம் 8th படித்தவங்கலேருந்து டிப்ளமோ, டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பானது வாக்கின் இன்டர்வியூ முறையில், அதாவது நேரடியாக நம்ம போயிட்டு நேர்முக தேர்வில் கலந்துக்கலாம். அதன் அடிப்படையில் வேலைவாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, கல்வி தகுதி என்ன, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம், அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, நாகப்பட்டினம். ஸோ இங்கிருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான கல்வி தகுதி என்ன, வேகன்சி என்ன நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து physiotherapist. So number of vacancy 2 கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் 10,250. இவங்க வந்து பிபிடி கோர்ஸு தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தால் பயிற்சி பெற்றிருக்கணும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. அடுத்து வந்து சைக்காலஜிஸ்ட், உளவியல் ஆலோசகர். ஸோ இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்களுக்கு மாத சம்பளம் 23,000. இவங்க வந்து பிஎஸ்சி சைக்காலஜி பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுபோல் hospital attendant, number of vacancy 2. இவங்களுக்கு மாத சம்பளம் 7,500. 8th pass பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி 2, மாத சம்பளம் 7,500. 8th pass பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ 8th அப்படிங்கிறது குறைந்தபட்ச கல்வி தகுதி. நீங்கள் அதுக்கு மேலே வந்து 10th, 12th அது மாதிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து speech therapist, number of vacancy 1, மாத சம்பளம் 9,500. ஸோ இவங்க வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஓகே. அடுத்த பதவி hospital worker, number of vacancy 3. மொத்தம் 3 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. இதில் மாத சம்பளம் 6,000. இவங்க 8th pass பண்ணியிருக்கணும். ஸோ இந்த வேலைக்கு 8th அப்படிங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷன். நீங்கள் 10th 12th அப்படி படிச்சீங்கனாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து BCTV data entry operator, number of vacancy 1. இவங்க வந்து மாத சம்பளம் 13,500. Any degree with basic computer course. So நீங்கள் வந்து எனி டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வித் பேசிக் கம்ப்யூட்டர் கோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து ஆடியோமெட்ரிஷியன். ஸோ இந்த பதவிக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 17,250. 12th with audiometry course completion. So +2 படிச்சுட்டு நீங்கள் ஆடியோமெட்ரி கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகே. கடைசி வந்து OT assistant, operation theatre assistant, number of vacancy 2, மாத சம்பளம் 11,200. தியேட்டர் டெக்னீஷியன் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வேலைக்கான கல்வி தகுதி. ஸோ இதுக்கான வயது வரம்பு குறைந்தபட்சமாக 18 கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதிகபட்சம் 59 வரைக்கும் அந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்.
ஸோ இது வந்து தொகுப்பூதிய அடிப்படையிலான வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படுறவங்க 11 மாதங்களுக்கு ஒரு முறை பணி நீக்கம் செய்து மீண்டும் பணியமர்த்தப்படுவார். ஸோ 11 மாதம் ஒப்பந்த அடிப்படையில் இந்த வேலை வாய்ப்பு வந்து வழங்கப்படுது. நீங்கள் தகுதி உங்களுக்கு வந்து பணி நீட்டிப்பு வழங்கப்படுற பட்சத்தில் மீண்டும் வந்து ஒரு 11 மாதத்துக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும். இப்பணி நியமனங்கள் ஒருபோதும் நிரந்தரமாக்கப்பட மாட்டாது. ஸோ இது வந்து பர்மனெண்ட் ஜாப் இல்லை, டெம்பரரி ஜாப்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது மாதிரி அந்த முக்கியமான கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கீழே பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் நிரப்புவது தொடர்பாக வருகிற 8/3/2024 அன்று காலை 10 மணிக்கு நேரடி நேர்காணல், அதாவது வாக்கின் இன்டர்வியூ மூலம் தான் தகுதியான நபர்களை தேர்வு செய்கிறாங்க. தேவைப்படின் தகுதி தேர்வுடன் கூடிய தேர்காணல் நடத்தி தேர்வு செய்யப்படுவார்கள். உங்களுக்கு அப்ளிகண்ட் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு தகுதி தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு வரும்போது அனைத்து கல்வித் தகுதி தொடர்பான அசல் சான்றுகள் மற்றும் ஆவண அசலுடன் நகல் பிரதி ஒன்றும் கொண்டு வர வேண்டும். ஸோ நீங்கள் வாக்கின் இன்டர்வியூக்கு போகும்போது உங்களுடைய சர்டிஃபிகேட் ஒரிஜினல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் வந்து நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஓகே, நேர்காணல் நடைபெறும் இடம் முதல்வர் அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மணல்மேடு, ஒரத்தூர், நாகப்பட்டினம் மாவட்டம் 611108. ஸோ இந்த முகவரியில் 8/3/2024 அன்றைக்கு காலை 10 மணிக்கு நேர்காணல் நடைபெறுது. ஸோ நீங்கள் நேரடியாக போயிட்டு அதில் கலந்துக்கலாம். தேவையான சான்றிதழ் அசல் மற்றும் அதனுடைய நகலோடு போயிட்டு நீங்கள் இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கலாம்.
தமிழக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.